VegandNonveg சேனலில் இன்றைக்கி நம்ம வீட்லேயே sundaikai vathal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி நம்ம sundaikai vathal வெளியே தான் வாங்குவோம். வீட்லேயே எப்படி சிம்பிளாக sundaikai vathal செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே sundaikai செடி இருக்குது. இன்றைக்கி நான் அதுலேருந்து தான் சுண்டைக்காவை பறிக்க போகிறேன். sundaikai எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போது சுண்டைக்காவை அந்த காம்புலேருந்து தனியாக பறித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக பறித்து எடுத்து வச்சுக்கோங்க. sundaikai பறித்ததுக்கப்புறம் 2 டைம் தண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட ஈரம் போகிற வரைக்கும் லைட்டாக உலர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சுண்டைக்காவை நம்ம வெட்ட போகிறோம். ஒவ்வொரு சுண்டைக்காயை எடுத்து சின்ன சின்னதாக அதில் கீரல் போட்டுக்கலாம். ஃபுல்லாக ரெண்டாக வந்து கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் கீரல் போடணும். நாம் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து கீரல் போட்டுட்டு இருந்தோம்னா ரொம்ப லேட் ஆகும். அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அது எப்படின்னு பார்க்கலாம். 4-5 கை சுண்டைக்காவை எடுத்து அம்மியில் வச்சு நல்லா நசுக்குனிங்கன்னா அது கரெக்டாக வந்து உடஞ்சிரும். நம்ம தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுத்து கட் பண்ணிகிட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா சுண்டைக்காவையுமே உடச்சி எடுத்தாச்சு. இப்போது இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். sundaikai முழுகிற அளவுக்கு மோர் ஊற்றிக்கலாம். உப்பு கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த உப்பும் மோரும் தான் sundaikai கெடாமல் வச்சுருக்கோம். உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் 24 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நடுவில் 1 or 2 times எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சுருங்க. ஒரு நாள் கழித்து பார்த்தோம்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ சுண்டைக்காவெல்லாம் மோர்லேருந்து தனியாக எடுத்துடலாம். sundaikai எல்லாம் தனியாக எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா வெயிலில் 3லேருந்து 4 நாள் காய வச்சு எடுத்துடலாம். நல்லா காஞ்சிருச்சுன்னு எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணுன்னா, sundaikai vathal எடுத்து ஜஸ்ட் இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா நொறுங்கணும். அந்த அளவுக்கு காஞ்சதுன்னா போதும். நம்மளோட sundaikai vathal சூப்பராக தயாராகிடுச்சு.
இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் VegandNonveg சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.